வடிவேலு கிணறு காணவில்லை என்று நகைச்சுவை காட்சி போல உத்திரமேரூர் அருகே அரசு பொது கிணற்றை காணவில்லை என கிராம பொதுமக்கள் போஸ்டர் ஒட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட காரணை ஊராட்சியின் சார்பு கிராமமான நடுப்பட்டு கிராமத்தில் பஜனை கோவில் தெருவில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கிணறு தோண்டப்பட்டு கடந்த மாதம் வரை பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. கிணற்றுக்கு போதிய பாதுகாப்பு மூடிகள் இல்லாததால் கடந்த 22ஆம் தேதி 30 வயது மதிக்க பெண் ஒருவர் அதன் மேல் அமர்ந்திருந்த நிலையில் திடீரென கிணற்றில் விழுந்த நிலையில் மீட்கப்பட்டார். இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் பொதுமக்கள் சார்பாக அந்த கிணற்றின் மேல் மூடி அமைக்க வேண்டுகோள் விடப்பட்டது. இந்த நிலையில் சில தினங்களுக்குள் அந்த கிணற்றினை ஜேசிபி உதவியுடன் தரைமட்டமாக்கி மூடியுள்ளனர். இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் கேட்டபோது முறையான பதில் இல்லாததால் பிடிஓ உள்ளிட்ட பல துறை அரசு அலுவலர்களுக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இது தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் குடிநீர் கிணறை காணவில்லை என சமூக வலைதளங்கள் சுவரொட்டிகள் மூலம் அப்பகுதியை சுற்றி விளம்பரம் செய்து வருகின்றனர். வடிவேலு திரைப்பட நகைச்சுவை காட்சி போல் கிணற்றை காணவில்லை என்று பொதுமக்கள் சுவரொட்டி ஒட்டியுள்ளது அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா காரணி ஊராட்சி உள்ளடக்கிய நடுப்பட்டு கிராமத்தில் பேசுகிறேன். என் பேர் செல்லப்பன். இந்த கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70-80 வருஷமாக ஒரு குடிநீர் கிணறு ஒன்று இருந்துச்சு. இந்த தண்ணி தான் இந்த ஊருலேருந்து எல்லா ஊருக்கும் சப்ளை பண்ணி இந்த பக்கத்தில் இருக்க அக்கம் பக்கம் கிராமத்தில் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஒன்றும் அது பயன்பாடு இல்லாமல் இருக்கலாம். காரணம் என்னென்னா எல்லார் வீட்டுக்கு குழா வந்துச்சு. ஆனால் பயன்பாடு இல்லைனாலும் ஒரு காலத்தில் அந்த கிணறு பயன்பாடு வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அந்த கிணத்துல ஒரு லேடி விழுந்துடுறாங்க. அந்த லேடியை பத்திரமா காப்பாற்றிடுறாங்க. அந்த சம்மந்தமாக அது மேலே கிரில் கேட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த 9வது வார்டு உறுப்பினர் ஏழுமலை தலைமையில் என்ன பண்ணுறாங்க, நைட்டு எல்லாருக்கும் கையெழுத்து வாங்குறாங்க. கிரில் கேட்டு போகலாம் கையெழுத்து வாங்குறாங்க. கையெழுத்து வாங்கிட்டு மறுநாள் காலையில் பார்த்தா கிணத்தை காணோம். காரணம் என்னென்னா, மறுநாள் காலையில் ஜேசிபி வர வச்சு இந்த கிராம குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தில் அனுமதி இல்லாமல் மண் வாரியத்துக்கு போய் அந்த இடித்து தரமட்டமாக சமாதி கட்டிடுறாங்க. இது சம்மந்தமாக யாருன்னா கேட்க போனால் எல்லாம் மிரட்டுற மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக நான் ஒரு ஆள் என்ன பண்ணேன், தகவல் தெரிஞ்சு உடனே என்ன பண்ணேன், விஓ பார்த்தேன். அவங்களோட புகாரை கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, பிடிஓவுக்கும் தலைவர் தான் சம்மந்தம் சொன்னாங்க. தலைவர் ஃபோன் பண்ணி கேட்கும்போது சரியான முறையான பதில் கிடையாதுங்க. இது சம்மந்தமாக பிடிஓ ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்கிறேன், வந்து பார்க்குறேன் நாங்கள், இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் இல்லை. மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளிச்சிருக்கிறேன், இது வரைக்கும் வரேன் நாங்கள், எந்த தகவலும் கிடையாது. தகவல் அறிவு ஒரு நிமிஷம் கேள்வி கேட்டுருக்கிறேன், இந்த கிணறு யார் மூடினாங்க, எப்படி மூடினாங்க, முறையாக அனுமதி வாங்கினாலும். ஏங்க நைட்டு 10 மணிக்கு கையெழுத்து வாங்குறாங்க, காலையில் எப்படி இடிக்கிறாங்க? இது அதிகார தலைவருக்கு இருக்காங்க, ஊராட்சி மன்ற தலைவருக்கு இருக்கா அந்த அதிகாரம் இருக்கா? ஒரு மனு வாங்குறாங்கன்னா முறையாக தீர்மானம் நிறைவேற்றணும், அதை பிடிஓ ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அவங்க வந்து பார்க்கணும், அவங்க வந்து பார்த்து கிணறு தன்மையை பார்க்கணும். எதுவுமே இல்லாமல் நீ கிணறு இடிச்சு தரமட்டமாக்கிறாங்க. இது சம்மந்தமாக எனக்கு கொலை மிரட்டலாம் வருதுங்க. எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க? இது அவங்களும் கொலை மிரட்டல் வர்றாங்க, அவனுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு கொலை மிரட்டல் வர்றாங்க. இப்போ அந்த இடத்துல கிணறு இருந்தது, இப்போ கிணத்தை காண தான் சொல்லலாம். எங்களுக்கு இப்போ என்ன ஒரு பயமாக இருக்குன்னா, அந்த கிணறு இப்போ எப்படி இடிச்சாங்க, எந்த அனுமதி வாங்கி இடிச்சாங்க? அது பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. ஒரு ஆள் அவங்ககிட்ட லஞ்சம் வாங்கி இடிச்சதா வந்து எங்களுக்கு தகவல் வருது. அது உண்மையாக பொய்யான்றது இது விசாரித்து முறையாக விசாரித்து இந்த கிணறு இடிச்சவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த கிணறு இடித்து செலவு பண்ணாங்க பார்த்தியா, அவங்களே அந்த கிணறு எடுத்து அதே இடத்துல மக்கள் பயன்பாட்டுக்காக அந்த கிணறு வரணுன்றதாங்க எங்களுக்கு பிரதான கோரிக்கை. இப்பயும் சொல்கிறேங்க, இந்த கிணறு உண்மையாக சொல்கிறேன், எவ்வளோ பேருக்கு இந்த குடிநீர் வழங்கின கிணறுன்றது நீங்கள் ஊரில் வந்து விசாரிச்சு பாருங்கள், எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஆதங்கப்படுறாங்க. நைட்டு ஒரு கையெழுத்து வாங்கினாங்க, இப்போ ஒன்று பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சொல்கிறேங்க, அதே இடத்துல இடிச்சவங்களே கையெழுத்து போட்டு கிணறு கட்டணும். அந்த கிணறு கட்டி மக்கள் பயன்பாடு வரணும் எங்களுக்கு பிரதான கோரிக்கைங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகா காரணை ஊராட்சி நடுப்பட்டு கிராமம். என் பேர் வந்து சுமதி. நான் வந்து அன்றைக்கி நைட்டு கோயில் விசேஷத்துக்காக வந்தேன். அந்த நேரத்தில் தான் இந்த இது முடிவு எடுத்தாங்க. நான் அப்பயும் சொன்னேன், கேட்டு வலை மாதிரி போட்டு விடலாம், கிணறுலாம் இடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். சொன்னதுக்கு சில பேர் சரி இதை செய்யறதுக்குள்ளே சரி பாப்போம், அதுக்குள்ளே கையெழுத்து வாங்குவோம் 4 பேர்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ஊர் பொதுமக்கள் ஒரு கூட்டம் போட்டும் கையெழுத்து வாங்கல, எல்லாராண்டியும் வாங்கிட்டேன்னு சொல்லி அதுக்குள்ளே தலைவர்கிட்ட கொடுத்து கிணத்தையே இடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் காலையில் வந்து பார்த்தா கிணறே காணோம். எங்களுக்கு இடிச்சதே தெரியாது. இருந்தாலும் இந்த முடிவு எடுத்தது ஒரு வாரம் ஒரு 10 நாள் எல்லாருக்கும் இது பண்ணி கொடுத்து அவங்க கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. திடீர்னு ஒரே வைய கணத்தை காணணும்னு எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு திரும்பி அந்த இடத்துல கிணறு வேணும். எல்லாருமே இல்லைன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், அவ்வளோதான். குடிநீர் அது 70 வருஷமாக இருந்த கிணறை இப்போ மூடினது தப்பு. யாருமே.